வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலிருந்து வெளியாகிருக்கிற ஊரக வளர்ச்சித்துறை, ஊராட்சித்துறையில் காலியாக உள்ள பணி பார்வையாளர், இளநிலை உதவி ஆய்வாளர் போன்ற பதவிகளுக்கான காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கான அறிவிப்பு வந்து வெளியாயிருக்குங்க. இந்த ஜாபுக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, diploma in civil engineering and bachelor of engineering படிச்சிருந்தா இந்த ஜாபுக்கு வந்து அப்ளை பண்ணலாம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணுறதுக்குள்ள வயசு எவ்வளோ இருக்குன்னு கேட்டிங்கன்னா, பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருந்தால் மட்டும்தாங்க இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணலாம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த ஜாபுக்கான சம்பள டீட்டெயில் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா, முப்பத்தாறாயிரத்தி நானூறுபாயிலிருந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரத்தி நானூறுரூபா வர ஊதியம் வந்து நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி நாள் என்றைக்குன்னு கேட்டிங்கன்னா, இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாலை ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரைக்கும் இந்த ஜாபுக்கு வந்து அப்ளை பண்ணலான்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த ஜாபுக்கு எப்படி அப்ளை பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, போஸ்டல், அதாவது தபால் மூலமாக மட்டும்தான் அந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணலான்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ள மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவி ஆய்வாளர் அவர்களுக்கு நேரிலோ அல்லது தபால் மூலமாகவோ நாம் வந்து கொடுக்கலான்னு சொல்லி சொல்லியிருக்காங்கங்க. இந்த ஜாபுக்கான எப்படி அப்ளை பண்ணணும், அதற்கான டீட்டெயில் எவ்வளோ என்னது அப்படின்னு சொல்லி நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்கில் கொடுத்துருக்குறேங்க. அதை பார்த்து தெரிஞ்சுக்கிடுங்க. மேலும் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான அட்ரஸ், அதாவது தபால் போஸ்ட் அட்ரஸ் டீட்டெயிலை வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்கில் கொடுத்துருக்குறேன். மேலும் விண்ணப்ப படிவம் டவுன்லோட் பண்ணுறவங்க இந்த கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்கில் கொடுத்துருக்குறேன், அதையும் பார்த்து டவுன்லோட் பண்ணிக்கிடுங்க. இந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ணுறவங்க தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும் மேக்ஸிமம். ஏன்னா எழுத்து தேர்வுன்ட்டு ஒன்று நடத்துவாங்க, அதில் வந்து தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தால் மட்டும்தாங்க அவங்க நேர்காணல் மூலமாக தேர்ந்தெடுப்பாங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த ஜாப்பு முழுவதும் நேர்காணல் முறையில் மட்டுமே நடைபெறும்னு சொல்லி அறிவிப்பு வெளியாயிருங்க. இந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ணுறவங்க ஜாதி ரீதியாகவோ வயது ரீதியாகவோ முன்னுரிமை கோருபவர்களாக இருந்தால் அதற்கான படிவத்தை வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து இணைச்சிருக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி நாள் இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று பிற்பகல் அஞ்சு நாற்பத்தஞ்சு மணி வரை அப்ளை பண்ணலான்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது நம்ம திருநெல்வேலி மாவட்டம் மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்கிற தென்காசி மாவட்டம், விருதுநகர், தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள காலி பணியிடங்களுக்கும் அறிவிப்பு வெளியாக இருக்குங்க. அதுக்கும் இதே ஃபாலோ தாங்க. அதற்கான அப்ளிகேஷன் லிங்க்கையும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்கில் கொடுத்துருக்கேன், அதை பார்த்து தெரிஞ்சுடுங்க. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.